Hello friends, welcome to Tamil twenty three. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு two BHK பிளான் வந்து பார்க்க போகிறோம். இந்த two BHK பிளான் வந்து ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டு கொஞ்சம் வந்து அதிக இடம் இருக்கிற மாதிரி ஒரு சைட்டு. இதில் தான் வந்து இந்த பிளான் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ லேண்டோட டைமென்ஷன் இந்த சைடு வந்து நாற்பத்தஞ்சு அடி இருக்குது. ஸோ இந்த சைடு டைமென்ஷன் வந்து நாற்பத்தஞ்சு அடியும், இந்த சைடு டைமென்ஷன் முப்பத்தஞ்சு அடி இருக்குது. நாற்பத்தஞ்சுக்கு முப்பத்தஞ்சுங்கிற இடத்துல இந்த பிளான் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு போர்ட்டிக்கோ வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு போர்ட்டிக்கோ வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ போர்ட்டிக்கோலேருந்து மெயின் என்ட்ரன்ஸ் இந்த இடத்துல இருக்குது. ஸோ இங்கே எல்லாம் வந்தீங்க அப்படின்னா ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ ஹால்லேருந்து இங்கே வந்தோம் அப்படின்னா நமக்கு டைனிங் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ ஓப்பனிங் டைனிங் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த டைனிங்லேருந்து எல்லா ரூம்ஸும் வந்து அக்சஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ இதில் வந்து இந்த இடத்துல ஒரு ஓப்பனிங் விட்டு இங்கே வந்து பூஜை ரூம் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்தது வந்து இந்த இடத்துல வந்து ஒரு ஸ்டோர் ரூம் வந்து கொடுத்துருக்குறோம். ஸோ இந்த ஓப்பனிங்கில் வந்து உள்ளே வந்தோம் அப்படின்னா ஒரு பெரிய கிச்சன் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ கிளைண்டோட ரெக்குயர்மெண்ட் ஒரு பெரிய கிச்சன் வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து கொடுத்துருக்கோம். உள்ளே வந்து ஒரு டாக் let stair case கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஏறி திரும்ப இப்படி ஏற மாதிரி ஒரு டாக் let stair case வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்தது வந்து இந்த இடத்துல வந்து ஒரு காமன் டாய்லெட் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ கிளைண்டோட ரெக்குயர்மெண்ட் ஒரு காமன் டாய்லெட், ஒரு அட்டாச்சு டாய்லெட் கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து இங்கே ஒரு காமன் டாய்லெட்டும், இந்த இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாஸ்டர் பெட்ரூமுக்கு ஒரு அட்டாச்சு டாய்லெட்டும் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்தது இங்கே ஒரு டோர் வச்சுருக்கோம். இந்த டோர்லேருந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு செகண்டரி பெட்ரூம் அக்சஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ இதோட டைமென்ஷன்ஸ் பார்த்து பார்த்துடலாம். ஸோ ஹாலோட டைமென்ஷன் பார்த்துட்டிங்க அப்படின்னா பதினாறு அடிக்கு பதினாலு அடி அப்படிங்கிற சைஸில் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது இந்த side dimension, so bedroom bedroom பார்த்திங்க அப்படின்னா இந்த சைடு பதினாலு, இந்த சைடு பன்னெண்டு அடி கொடுத்துருக்கோம். ஸோ அப்போ பதினாலு அடிக்கு பன்னெண்டு அடி அப்படிங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது master bedroom. So master bedroom பார்த்திங்க அப்படின்னா பன்னெண்டு அடிக்கு பதினாறு அடி அப்படிங்கிற சைஸில் மாஸ்டர் பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது டாய்லெட் பார்த்திங்க அப்படின்னா ஏழு அடிக்கு பத்து அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். அடுத்து கிச்சனோட டைமென்ஷன். ஸோ கிச்சன் பார்த்திங்க அப்படின்னா பதிமூணு அடிக்கு பதிமூணு அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். ஸோ இதில் வந்து பூஜை ரூம் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து அஞ்சு அடிக்கு ஆறு அடி அப்படிங்கிற சைஸில் பூஜை ரூம் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஸ்டோரும் வந்து அஞ்சு அடிக்கு ஆறு அடி அப்படிங்கிற சைஸ்லேயும் கொடுத்துருக்கோம். ஸோ இதுதான் வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் two B H K east facing plan. So இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.